Hi friends.
Hi friends.
Hi friends, வணக்கம் வணக்கம்.
Welcome back to our channel.
எங்கே வந்திருக்கு?
எக்ஸிபிஷன்.
எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 5-6 வருஷம் இருக்குமா?
பார்க்கவே இல்லை.
பார்த்தே ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஏன்னா போட்டிருப்பாங்க, நாங்கள் ஊருக்கு போயிருப்போம்.
ஆமா.
ஆமாம், ஒரு 7-8 வருஷம் ஆச்சு. அவங்களாம் சின்ன பசங்க இருக்கும்போது வந்தது நாங்கள்.
எக்ஸைட்டடாக இருக்கு.
சரி, ரொம்ப நாளாச்சு. இப்போ பொங்கலுக்கு போட்டிருக்கோன்னு சொன்னாங்க. அதனால் எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கோம் பாருங்கள். வாங்க, இப்போ தான் உள்ளே வந்திருக்காங்க. காரை பார்க் பண்ணி வச்சு. நம்ம கார் எங்கே நிற்கிது? அதோ நிற்கிது. வாங்க, உள்ளே போகலாமா?
வாங்க வீடியோக்குள்ள.
வாங்க வீடியோக்குள்ள
போகலாம். பாருங்க, வந்துட்டோம் வந்துட்டோம். இங்கே என்ட்ரன்ஸ் பாருங்க.
டிக்கெட் வாங்குறாங்க ரெண்டு பேரும். நான் சொன்னேன் எனக்கு 10 வயசு சொல்லி வாங்குங்க அப்படின்னு. என்ன வாங்குறாங்கன்னு தெரியல. இதான் என்ட்ரன்ஸ். திருவள்ளுவர் திருவள்ளுவர் இருக்கார். நான் வெளியில. ஆமாம், இன்னும் இருக்கு. இதோ அப்பா போகிறாங்க. வாங்க, நம்ம உள்ள போவோம். என்ட்ரன்ஸ் இதான், இந்த சந்து தான் என்ட்ரன்ஸ். டிக்கெட் காமிச்சிட்டா உள்ளே போகணும் போல். ஓகே காய்ஸ், நான் போகலாம் இப்போ. வாங்கோ நம்மள.
வீடியோல அப்படியே.
யார் கையிலாவது கிடச்சிதுன்னா தயவுசெய்து ஆஃபீஸ் கொண்டு வாங்க. ஆஃபீஸ் ரெண்டாவது பிரிட்ஜ் பக்கத்தில் இருக்கு, அப்பள கடை கிட்ட இருக்கு. ஃபன் சிட்டி பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்கு.
ஏடா டேய்.
இதுவும் நல்லா இருக்கும்.
ஆனா இடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆனா இடிக்காது, செம்மையா இருக்கும்.
பயமா இருக்கு.
அது
நம்ம வெயிட் சுத்திட்டு வந்து வாமிட் எடுத்துட்டு மாதிரி.
அதுவும் செம்மையா இருக்குமே.
ஏ அது கிருகிருன்னு சுத்தம். அது சுத்தமாக பார்த்துருக்கீங்களா
நான் கூட்டமே இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தீங்களா எக்ஸிபிஷனுக்கு வந்தது பார்த்தீங்களா?
தலைக்கெல்லாம் நிக்கும்.
எவ்வளோ சூப்பராக சுற்றுது. ஆனால் இவங்க யாருமே எதுலேயுமே போக மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. அப்கோர்ஸ் நானும் தான். எவ்வளோ பெரிய ராட்டினம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் யாரும் எதுலேயும் போக மாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, குட்டீஸ்க்கு ட்ரெயின் ரெடி ஆகிருக்கு, கிளம்பும் போது. மயில் ட்ரெயின். அது என்ன ட்ரெயின் அது? அது என்னது?
அது தெரியல, சுத்துதே.
சுத்துதுன்னா மேலே கீழே இறங்கும்.
பாருங்க, ஒரே கூட்டமாக இருக்குது. எவ்வளோ கூட்டம் பாருங்க. இது என்னது?
தலைக்கெல்லாம் போய் நிக்கும் மேல.
தலையில நிற்குமா?
இப்ப போகும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பாருங்க, தலையில போய் நிற்குமா?
உங்க தலையில இடிச்சிடாதா?
இப்ப இல்ல, இன்னும் போகும்,
அப்படியே ஒரு சுத்துல மேல சுத்திடும் பாருங்க.
தலையில நின்னா என்ன ஆகும்?
இன்னும் போகும்.
போச்சு, கத்துது என்ன?
நிக்குது பாருங்க.
இல்லை இல்லை, அடுத்த ரவுண்டு
நான் என்ன பண்ணட்டும்?
நிப்பாட்டாங்கப்பா. இல்லை இல்லை, அடுத்தது நிப்பாட்டாங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ் யாரும் தலையெல்லாம் நிப்பாட்டாங்க மேலே கொண்டு.
நான் என்ன பண்ணட்டும்?
ஐயோ, ஒரு ட்ரெஸ் வேற கீழே விழுவ போகுது. யார்ட்டா சேலை வேற.
ஆனா பயமா இருக்கும்லடிதான்.
ஏன் போவே? ஏ, இது என்ன தலைகீழா நிக்குது?
ஏய் கொஞ்சம் நிப்பாட்டுவானுங்க பாப்போம்.
எம்ஜிஎம்ல நிப்பாட்டினாங்க, இங்க நிப்பாட்டுவாங்க.
ஏய் நிப்பாட்டுவாங்கடா, நிப்பாட்டுவாங்க.
நான் என்ன பண்ணட்டும்?
போமா நாலு பேருக்கு இதுல வேணா.
ஆ ஆ ஆ. ஏய், நிப்பாட்டல, அவங்க ஸ்லோ பண்ணியாச்சு.
இந்த அத்தை வந்து நிக்குதுல்ல.
இல்லை இல்லை இல்லை, ஸ்லோ ஆயிடுச்சு.
ஸ்லோ ஆயிடுச்சு.
கத்துது அம்புட்டும். இந்த அத்தை, இந்த அத்தை.
இந்தா, ஐயோ, என்ன மறுபடியும் சுற்றுறாங்களே.
நீ என்னதான் கத்துனாலும் இறங்க மாட்டாங்க போ.
ஐயோ, என்ன இவ்வளோ வேகமாக சுற்றுறாங்களே என்ன? ஏய், என்ன இப்படி சுற்றுறாங்களே என்ன?
வாமிட் எடுத்துடுவாங்களே வீட்டு உள்ளே.
ஏய், இருக்கிறதுல இதான் ரொம்ப பயமோ. நீ என்ன கத்துனாலும் இறங்க மாட்டாங்க. ஐயோ, முன்னால உள்ள ஒரு பொண்ணு கத்துது.
ஆமாங்க, அந்த அக்கா ரொம்ப கத்துறாங்க.
எத்தனை பேரும் அலறடிச்சு ஓடி வர போகிறாங்க தெரில.
ஏய், நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்களே.
இந்த நிப்பாட்டுவாங்க, நிப்பாட்டாங்க, நிப்பாட்டாங்க வர, நிப்பாட்டாங்க வர. அங்கே வேற தலையில நிற்கிது பாருங்க.
நான் என்ன பண்ணட்டும்?
தலையில நிப்பாட்டாங்க வர.
ஏ போதும்பா, நிப்பாட்ட.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
போலீஸ்காரர் ரசிச்சு பாத்துட்டு இருக்காரு.
இங்கே பாருங்க, மேலே இருந்து வர்றவங்களாம் பாருங்க, அலறி அடிச்சுட்டு ஓடிடுறாங்க. ஆனால் நல்லா சேஃப்டியாக வச்சுருக்காங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் சீட் பெல்ட் போட்டிருக்காங்க. நல்லா சேஃப்டியாக மேலே கொண்டு போயிருக்காங்க. ஏன்னா தலையெல்லாம் நிற்கிறாங்கல்ல எல்லாரும்.
என்ஜாய். ஒரு 10 நிமிஷம் இருக்குமா? ஒரு 10 நிமிஷம் தான் உள்ளே இருந்தோம். Okay, super.
Friends, எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது. வெளியே வந்துட்டோம். பாருங்க, பின்னாடி அம்மா தங்கச்சி வரான்.
என்ன என்ன பாருங்க, இந்த இருங்க, காட்டுங்க காட்டுங்க.
ஆ.
என்னன்னு பாருங்க, எக்ஸிபிஷன் வந்தால் உள்ளே போய் ட்ரெஸ் எடுக்கிறாங்க, சுடிதார் எடுத்தாங்க. வேற ஊறுகாய் பாட்டு வாங்கியிருக்கு.
ஊறுகாய் பாட்டில் வாங்கியிருக்கோம்.
வேற என்ன முகி, துணி துவைக்கிற முகி வாங்கியிருக்கு.
டிட்டர்ஜென்ட்.
கொடியை கட்டுறா.
பேக் வியூவில் அந்த கொடியை காமிக்கிறேன், நம்ம நேஷ்னல் ஃப்ளாக்.
வழி விடுங்க,
அது வாசல்ல நல்லா வச்சிருக்காங்க.
வழி விடுங்க, வண்டிக்கு வழி விடுங்க, டூ வீலர் வந்து வழி விடுங்க.
ஷாப்பிங் முடிஞ்சுது. இந்த எக்ஸிபிஷன் சுற்றி பார்க்கலாம்னு வந்தால் உடனே ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதான் ஊரு பாருங்க, ஊரு இது ஊரே சாரி.
ஃபுல்லாக ஊறுகாய்.
ஆமாம், ஃபுல்லாக ஊரு வாங்கியிருக்காங்க. ஓகே, நல்லா இருக்கு, சூப்பராக இருந்தது. அது என்ன இது போட்டால் ஸ்னோ கிங்டம் போனோம்.
ஸ்னோ
ஃபஸ்ட் டைம் போனால் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஃபஸ்ட் டைம் போனோம், நல்லா இருந்துச்சு.
உள்ள ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருந்தது. ஐஸ் கட்டியை வந்து ஃப்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா பிடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 1 ஹவர் ஆகும். அதனால்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, பாய்.
பாய்.